அண்ணா சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீராவையும் மாறனையும் எப்படியோ காப்பாற்றி ஒரு வழியோ ஆம்புலன்ஸில் அனுப்பிச்சு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அங்கே போய் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறாங்க. உடனே போலீஸ் அதிகாரிக்கு ஃபோன் பண்ணி, ஐயா நீங்கள் சொன்ன மாதிரியே வீராவையும் மாறனையும் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்துட்டேன். கூட்டிகிட்டு வந்ததும் டாக்டர் பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்குதுங்கிறாங்க. ஓ அப்படியா, உயிருக்கு சேதாரம் இல்லையா இல்லைங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஏதோ மேப்சாப்பான அடிதான், வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி வீரா சொல்கிறாங்க. அப்படியா, சரி சரி, அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதும் பத்திரமா அவங்கள அனுப்பிச்சி வச்சிருங்கன்னு சொல்லிடுறாங்க போலீஸ் அதிகாரி. சரிங்க அப்படின்னு வீராவும் யதார்த்தமாக நம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்கே போலீஸ் அதிகாரி கையில் வச்சிருந்த பணப்பையில் ஒரு கட்டை எடுத்து கான்ஸ்டபிளுக்கு கொடுக்குறாங்க. இந்த ஐயா, இந்த விஷயத்த வெளியில் யார்கிட்டையும் சொல்லிடாத, இந்த பணம் நம்மக்கிட்ட தான் இருக்குதுங்கிற விஷயம் தெரிஞ்சது, அது உனக்கு மட்டும்தான் தெரியும், நீ வெளியில் எங்கேயாவது சொன்னால் உன்னை தொலைச்சி கட்டிடுவேன் அப்படிங்கிறாங்க. ஐயா இது பெரிய தப்பு, அந்த சரியான கெட்டிக்காரி, அந்த பொண்ணுக்கிட்ட நம்ம ஏமாற்ற முடியாதுங்கிறாங்க.
வீரா
அவளையும் பார்த்துருப்பேன், அவள் அண்ணனையும் பார்த்துருப்பேன், ஒழுங்கு மரியாதையாக கொடுத்த பணத்தை வாங்கிக்கிட்டு வெளியில் மூச்சு விடாமல் இருக்கணும், சரியா வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லும்போது வேண்டான்னு மறுக்கிறாங்க கான்ஸ்டபிள். ஐயா வாங்கிக்க போறியா இல்லையா அப்படின்னு அதட்டினதுக்கப்புறம் அந்த பணத்தை வாங்கி வச்சுக்கிறாரு கான்ஸ்டபிள். சரி, இந்த விஷயத்தை நீ வெளியில் யாருக்கிட்டையும் சொல்லிடாத சரியா, ஆனால் வெளியில் யார் என்ன கேட்டாலும் அங்கே ஆக்சிடென்ட் நடந்தது, அதுக்கப்புறம் நமக்கு எதுவுமே தெரியாது, வழியில் போகிறவன் எவனோ இந்த பணத்தை கொள்ளையடிச்சிட்டாங்கிற பேர் வரணுமே தவிர நம்ம பேர் அடிபடக்கூடாது, சரி அப்படி சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஆனால் அந்த போலீஸ் அதிகாரி வேறொரு தந்திரமான முறையில் வீராவை வசமாக மாட்டி விடணுங்கிறதுக்காகவே ஸ்டேஷனுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க.
பையன்
அங்கே அக்யூஸ்டு அவனையும் ஆளை பிடிச்சி எப்படியோ வர வச்சிடுறாங்க. வந்ததுக்கப்புறம் என்னத்துக்குங்க ஐயா என்னை வர சொன்னீங்கன்னு கேட்குறாங்க. டே காரணம் இல்லாமல் என்னை வர சொல்லியிருக்கவனையே, இங்கே பாரு, நீ இங்கேருந்து தப்பிக்கணும்னா நான் சொல்கிற மாதிரி நீ செய்ய, நான் கொடுக்குற பைய கொண்டு போய் வீரலட்சுமி வீட்டில் கொடுத்துட்டு போ அப்படிங்கிறாங்க. இது என்ன பையன் அப்படின்னு கேட்கவும், அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம், நான் கொடுக்கறத நீ கொண்டு போறியா இல்லையா அப்படின்னு சொல்லவும், சரிங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பண பேக்கை கொண்டு வந்து வீரா வீட்டுக்கு கொடுக்குறாங்க. அந்த அக்யூஸ்ட் ரெண்டு பேரும் யாருன்னே தெரியாமல் எசுகையும் சரி வைகுண்டமும் சரி பார்த்துட்டு நான் உங்களை இது வரைக்கும் பார்த்தது இல்லைங்கிறாங்க. ஐயா நாங்கள் பக்கத்து ஊர் தான், ஸ்டேஷனில் இந்த பையன் உங்ககிட்ட கொடுத்துட்டு வர சொல்லி சொன்னாங்க, வீரா இல்லைங்களா அப்படிங்கிறாங்க. வீரா இன்னும் ஸ்டேஷன்லேருந்து வரலையேங்கிறாங்க. அவங்க ஏதோ டியூட்டி விஷயமா வெளியில் போயிருப்பாங்க போல இருக்குது, சரி வந்தாங்கன்னா அந்த பையன் கொடுத்துருங்கிறாங்க. அப்போ எசுக்கையும் வைகுண்டமாக அந்த பையன் வாங்க மறுக்கிறாங்க. இருந்தாலும் சரி ஸ்டேஷன்லேருந்து கொடுத்துட்ருக்காங்க, சரி கொடுங்க நான் வச்சிருக்கிறேன், வந்ததும் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வாங்கி வச்சுக்கிறாங்க. இங்கே பார்த்தா வீரா, சிவபாலன், ரத்னா இவங்க மூணு பேரும் நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ சிவபாலன் சொல்கிறாங்க, வீட்டுக்கு போய் ஒரு டம்ளர் டீ குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிக்கலாம் அப்படிங்கிறாங்க. சரி நானும் வீட்டுக்கு வரேன், எனக்கு ஸ்டேஷனில் போய் நிறைய வேலை இருக்குது, இந்த அக்யூஸ்ட் ரெண்டு பேரும் தப்பிச்சு ஓடிட்டானுங்க, அவனுக்கு வேறு பிடிச்சே ஆகணும் அப்படின்னு வீரா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க வெதர் வேதம் போய்கிட்டு இருக்காங்க. வீரா அதை கவனிக்கல. அவனுக்கு ரெண்டு பேரும் ஹெல்மெட் போட்டுக்கிட்டு போனதுனால வீராவுக்கு தெரிய வாய்ப்பில்லை. வீரா, ரத்னா, சிவபாலன் இவங்க மூணு பேருமே வீட்டுக்கு வராங்க. அப்போ வைகுண்டம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அடடே வாங்க வாங்க, கடைக்கு போயிட்டு இவ்வளோ நேரமாக ரத்னா? ஆமாம், கனிக்கு என்ன வாங்கிட்டு வந்தாங்கிறாங்க. கனிக்கு தீமண்டம் ஆசையாக அவள் கடலைப்பருப்பி சாப்பிடுவாள்ல, அதுக்கு அவளுக்காகவே நான் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு ரத்னா சொல்கிறாங்க. அப்போ எசைக்கு அந்த பணப்பையை எடுத்து, இந்த வீரா ஸ்டேஷன்லேருந்து ஏதோ பைய கொடுத்துட்டாங்கன்னு ரெண்டு பேர் வந்து கொடுத்துட்டு போகிறாங்கங்கிறாங்க. எசைக்கு சொன்னதும் வீராவுக்கு ஒன்றுமே புரியல. ரெண்டு பேர் கொடுத்துட்டாங்களா, இது எதுக்காக கொடுத்துட்டாங்க, நமக்கு ஒன்றும் புரியலையா அப்படின்னு வீரா ஒன்றும் தெரியாமல் முழிக்கிறாங்க.
அப்போ சொல்கிறாங்க, ஆமாம் அடிபட்டாங்கல்ல அவங்களோட பேக்காக தான் இருக்கும், சரி இதை வாங்கி வச்சிருந்து அவங்க கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சிவபாலன் சொல்லுவோம். சரி சரி அந்த பையன் அங்கேயே வைங்க, நான் போகும்போது எடுத்துகிட்டு போயிடுறேங்கிறாங்க வீரா. இங்கே பார்த்தா வீரா அந்த பையன் பத்திரமா இருக்கான்னு சிவபாலன் கிட்ட கேட்கும்போது உங்கள் பேக்கெல்லாம் காரில் இருந்ததை நாங்கள் தான் எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சிவபாலன் சொன்னதை கேட்ட வீராவும் அப்போ பணத்தோடு தான் அந்த பையன் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இங்கே போலீஸ் அதிகாரி பணத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு வெறும் பையத்தான் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இது தெரியாத வீராவும் பணப்பையை பார்க்குறாங்க. இது என்ன பையா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. சரி அவங்க கொண்டு வந்த துணியில் ஏதாவது ஒரு பையா இருக்கும், அந்த துணி பையா தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு யதார்த்தமாக இருக்கிறாங்க. ஆனால் வீட்டில் வீரா மாறன் ரெண்டு பேரும் கொண்டு வந்த பையெல்லாம் இருக்குது. ஆனால் பணம் மட்டும் அந்த அதிகாரி எடுத்துக்கிறாங்க. இந்த திருட்டு பழியை வீரா மேலே சுமத்துறதுக்காக காத்துட்ருக்காங்க. இந்த பழியிலிருந்து எப்படி வீரா தப்பிச்சு வெளியே வரப்போகிறாங்க அப்படிங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாம்.